அவன் ஒரு கெட்டு. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னா, ஏரிக்கு பிரச்சனை பண்றாங்க தம்பி அப்படின்னு. சரி, என்ன பண்றது அதுக்கு? அது ஒரு இரு- எங்க அம்மா எதுக்கு மிரட்டிக்கிற நீ? இதெல்லாம் ஒன்று ஆட்சி வச்சு நல்லா முடிஞ்சு போச்சு. நாற்பதாயிரம் ரூபாய் பால் நான் வரேன் இல்லைன்னு சொல்ல இறங்கிட்டேன். நாளைக்கு வர ஆச்சா உன் பேர்ல தான் கேஸ் போடணும். எவ்வளோ நாளும் இது.
ஃபோட்டோ எடுக்க தெரியாது. நாங்கள் ஃபோட்டோ எடுக்க தெரியாது போயிருக்க.
வெரி குட் தான். நல்லா இருக்கு. ஆனா இந்த லைட் இருந்தா ரொம்ப அருமையா இருக்கும்.
ஒரு லைட்.
கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரியை மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம்.
பேனர் வச்சுட்டு அங்கே நிக்கிற மாதிரி
இல்ல இல்ல, வராங்க வராங்க சொல்லிட்டேன்.
பேனர் அங்கே வச்சு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் குத்துனுக்கிற கம்ப்ளைண்ட் வந்து இங்க இருக்கிற யாருமே நடவடிக்கை எடுக்கலைங்க ஐயா. இங்க இருந்து தொழிற்சங்க ஏழு கண்ணு பிரிச்சுங்க ஐயா. ஆமா, அந்த அந்த காவா மூலமா தண்ணி ஃபுல்லா கழிவு நீர், ரசாயன கழிவு நீர் மனி. அது இல்லாம இந்த க நகைங்களை வந்து கருத்து போயிட்டு ரொம்ப வந்து குழந்தைங்களுக்குலாம் மூச்சு
பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்டாங்கல்ல, யார் ஓட்டு போட்டாங்க? திமுக தானே ஓட்டு போட்டாங்க.
இப்போ ஐயா, இப்போ வந்து நம்ம ஏரியால வந்து நம்ம ஏரியால
ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க.
நம்ம சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு
கலெக்டர் கூட அது வேற விஷயம். பார்லிமெண்ட்ல ஓட்டு
பின்னாடி இருக்க லைட், பின்னாடி இருக்க லைட் கொஞ்சம் கீழ இருக்கு.
மக்களுக்கு விரோதமான ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பது குறிக்கோளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டுமா? இந்த கைகூலிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அந்நிய பயங்கரவாதிகளுடைய கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரை வரவேற்பு அன்பாக அழைக்கின்றேன்.
மாநில தலைவர் அவர்களுக்கு ராத்திர மாலை அணிவித்து அவர்கள் வருக வருக என வரவேற்கிறேன்.
தமிழகம் தலைநிமிர தமிழன் பயணம் இந்த நிகழ்ச்சிக்கு கும்மிடிப்பூண்டி தொகுதியில் வருக வருக என வரவேற்று திரு கருப்பு முருகானந்தம் அண்ணன் மாநில பொதுச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று திரு மாவட்டத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் பதினோரு பேர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்று பொதுமக்களையும் வியாபார வியாபாரிகளையும் தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்று இப்பொழுது மாநில தலைவர் அவர்களுக்கு முருகனுடைய வெற்றிவேல் வீரவேல் கொடுத்து மரியாதை செலுத்தப்படுகிறது. பாரத் மாதா கி.
தலைவா, அங்க கேமரா இருக்கு, பின்னாடி லைவ் போகுது. நீங்க கை தூக்கினா எங்களுக்கு பிரயோஜனமே படாது. தயவு செஞ்சு.
தமிழகம் தலைநிமிர ஒரு தமிழரின் எழுச்சி பயணமாக தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சென்று வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கும்மிடிப்பூண்டி என்கின்ற அழகிய மண்வாசனை மிக்க இந்த நகரத்தில் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற அற்புதமான வாய்ப்பினை பெற்றமைக்கு இறைவனுக்கு நான் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான்கு நாங்கள் வருகின்ற வழியிலேயே சிறுவாபுரி முருகனையும் பெரியபாளையம் பவானி அம்மனையும் கும்மிடிப்பூண்டி பாலீஸ்வரையும் எல்லாரையும் வணங்கிதான் இன்று உங்களையும் வணங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த பகுதியினுடைய எஜமானர்கள் நீங்கள், இந்த பகுதியினுடைய எஜமானர்கள் நீங்கள். ஆக வருகின்ற வழியிலே ஒரு ஏரியும் பார்த்தோம், தாமரை ஏரி. ஆனால் பெயர் மிக அழகாக இருக்கிறது, தாமரை ஏரி. ஆனால் தாமரை ஏரி கிட்ட போய் நின்றாலே அவ்வளவு மோசமான ஒரு வாடை, மிக மோசமான ஒரு வாடை. அந்த பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் அங்கு எல்லா பெண்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ஏரி மிக மோசமான ஏரியாக இருக்கிறது. இந்த ஏரியில் ஐந்தாண்டு காலம் இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் எட்டி கூட பார்க்கவில்லை. சிப்காட்டிலிருந்து எல்லா கழிவுகளும் அந்த பகுதியில் வருகிறது. குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர் எட்டி பார்க்கவில்லை, ஆளுங்கட்சி அதிகாரிகள் எட்டி பார்க்கவில்லை, மாவட்ட தலைவர்கள் இங்கு எட்டி பார்க்கவில்லை. யாருமே இல்லாத சொல்லி இந்த கும்மிடிப்பூண்டியின் தொகுதி நம்பர் ஒன் தொகுதி என்று சொல்கிறார்கள். நம்பர் ஒன்னா நம்பர் ஒன் இல்ல, முதல் தொகுதியாக இது தமிழகத்தில் இருக்கிறது. மிக மோசமான கடைசி தொகுதியாகவும் இந்த கும்மிடிப்பூண்டி இருக்கிறது என்பதை நாங்கள் வருகின்ற வழியிலே பார்த்தோம். சாலைகள் குண்டு குழியுமாக இருக்கிறது.
சாலைகள் குண்டு குழியுமாக இருக்கிறது. இங்கே காக்கநல்லூரில் பல தொழில்துறை ஸ்டேட்டுகள் ஏதும் இல்லை. திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி திருநெல் விசை குண்டு குழியும் மட்டுமல்ல, எரியாத தெருவிளக்குகள், சிறு மழைக்கும் வெள்ளம் தேங்கி நிற்கும், தொடரும் மழைக்கும் வெள்ளம் தேங்கி நிற்கின்ற மோசமான ஒரு சூழல் இருக்கிறது என்பதை நாங்களும் பார்த்தோம். நீங்களும் ஒரு வீடியோவில், ஒரு இரண்டு நிமிடம் வீடியோவில் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ ஆன் பண்ணுங்க.
திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கும் ஆன்மீக பூமி இந்த திருவள்ளூர். தொழில் வளர்ச்சியில் சென்னைக்கு நிகரான ஆற்றல் கொண்ட மாவட்டம். இன்று திமுக ஆட்சியில் இதுவரை இல்லாத அளவிலான இன்னல்களை சந்தித்திருக்கிறது. சொல்ல போனால் இடர்பாடுகளோடே கடந்த நான்கரை ஆண்டுகளாக காலம் தள்ள வேண்டியதாகிவிட்டது.
பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறும் கழிவு நீரை ஆரணி ஆற்றில் கலப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வலியுறுத்தி கழிவுநீர் லாரி உரிமையாளர்கள் அவற்றின் டயர்களில் உள்ள காற்றை இறக்கிவிட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்காக கட்டப்பட்ட கூடுதல் கட்டிடங்களை முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்த நிலையில் அதில் ஆங்காங்கே விரிசல் இருப்பது தெரியவந்துள்ளது.
இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய இந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தனது கட்சிக்காரர்களை கல்லால் அடிப்பதும் கையால் அடிப்பதும் தான் இவருக்கு முதல் பணி. இதை காட்டுவது, உதயநிதிக்கு துதி பாடுவது என காலத்தை ஓட்டுகிறாரே தவிர மக்களுக்கு ஒரு நல்லதும் செய்வதாக தெரியவில்லை.
நம்முடைய உதயநிதி அவர்கள் கல்லை சுமந்து சேர நாட்டு கண்ணகிக்கு ஓட்டம் கட்டி.
இருபத்தைந்து சதவீதம் மானியம் நாங்க தருவோம் என்று சொன்னால் வாங்குற கணக்கு தரவில்லை. அதுக்கு மேல ஒரு பெரிய பொய்ய சொன்னாங்க. எல்லா பெண்களும் அதிகமா வந்திருக்க, தயவுசெய்து கேட்கணும். முப்பத்தைந்து வயதுக்கு மேலே திருமணம் ஆகாத பெண்கள் யாராக இருந்தால் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுப்போம் என்று சொன்னார்கள். முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பெண்கள் திருமணம் ஆகாமல் இருந்திருந்தால் ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று சொன்னார்கள். இந்த கூட்டத்தில் யாராவது ஒரு பெண்களுக்கு அவர்கள் அரசு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்களா? இல்லையா? சுய உதவி குழுக்கள் வைத்துக் கொண்டு இருபத்தைந்து சதவீதம் மானியம் கொடுப்போம் என்று சொன்னார்கள். கொடுத்திருக்கிறார்களா என்று சொன்னால் இதுவரையிலும் இல்லை. அந்த அளவிற்கு இன்னைக்கு பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சியை தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றுகிற ஒரு அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொன்னால் முடியாது. எல்லா இடங்களிலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், பள்ளிக்கூடங்களில், பிற கல்லூரிகளில் கஞ்சா போட்டுவிட்டு தான் பாலியல் வன்கொடுமை. இந்த வீடியோல பாத்தீங்களா? இப்போ ஒரு பத்து வயது சிறுமிய எவ்வளவு பாடுபடுத்துறாங்கன்னு பாத்தீங்களா? அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி. கோயம்புத்தூர்ல ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும் பொழுது கோயம்புத்தூர்ல ஆண் பெண்ணு தனியாக இருக்கும்போது கஞ்சா போதையில் மூன்று பேர் அவர்களை தூக்கி சென்று விடிய விடிய பாலியல் பலாத்காரம் பண்ணிய அரசு இந்த அரசு. ஆனால் முதலமைச்சர் சொல்கிறார் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது சொன்னார். முப்பத்தி இரண்டு லாக்அப் மரணங்கள், முப்பத்தி இரண்டு லாக்அப் மரணங்கள். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே சாத்தான்குளத்தில் லாக்அப் மரணம் நடந்தது. அந்த மரணத்திற்காக பல போராட்டங்களை நடத்தினார்கள். ஆனால் இவருடைய ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ரெண்டு லாக்அப் மரணம். முதலமைச்சர் சொல்லுகிறார், அந்த மரணம் அடைந்த வீட்டிற்கு போன் பண்ணி சாரி அப்படிங்கிறார். இறந்து போறது ஒரு உயிர், ஒரு சாரி என்று சொன்னால் உயிர் வந்து விடுமா? இதுதான் ஸ்டாலின் முதலமைச்சருடைய இன்றைக்கு அவருடைய மோசமான ஒரு ஆட்சிக்கு இதெல்லாம் உதாரணங்கள். கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ஐந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள். யாருடைய ஆட்சியில்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில். ஆனால் விவசாயி ஒருவர் கரண்டை அடிபட்டு இறந்து போனா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க, அது மூணு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆனா நமது ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனா பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. அதை விட மிக மோசம் சொன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் கரூருக்கே வந்தார்கள். கரூருக்கு வந்த உடனேயே மிகப்பெரிய நெருக்கடி, பன்னிரண்டு மணிக்கு வருகிறான்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தார். நெருக்கடியில சிக்கி தவித்து இறந்து போனவர்கள் நாற்பத்தி ஓரு பேர்கள், நாற்பத்தி ஓரு பேர்கள் சிக்கி தவித்த இறந்து போனார்கள். இரவோடு இரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கரூருக்கு வந்து அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி விடியற்காலை ஐந்து மணிக்கெல்லாம் அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். காரணம், மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்று எதிர்பார்த்து மிகப்பெரிய கூட்டம் வரும், தமிழ்நாட்டில் போராட்டம் வரும், ஆகிய தாக்கு பிடிக்க முடியாது என்பதற்காக முதலமைச்சர் அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணினார். அது யாரை காப்பாற்றுவதற்கு? அந்த விஷயம் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னா, அவர் வெற்றி கழகத்துல தலைவர் கரூருக்கு வருகிறார். வருகிற பொருளே பத்து ரூபா பாட்டிலுக்கு டாஸ்மாக்ல பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு ஒரு பாட்டு படிக்கிறார். பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு உங்களுக்கு தெரியுங்களா? டாஸ்மாக்ல பத்து ரூபாய்க்கு கமிஷன் வாங்குறாங்க. அந்த கமிஷன் யாருக்கு போகுது என்பது தெரியும். ஆக இதையெல்லாம் வைத்துக் கொண்டு ஆக அந்த கமிஷன் அதை பாடும்போது அவர்கள் லைட் ஆஃப் பண்றாங்க, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்றாங்க. இறந்து போனது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒரு பேர். மூன்று வயது சிறுமி முதல் மூன்று வயது சிறுமி முதல் பத்து வயது சிறுவர் வரை, அது வயதான பெண்கள் வரை அந்த கூட்டத்திலே நசுங்கி ஒருவர் மீது ஒருவர் விழுந்து இறந்து நாற்பத்தி ஓரு இறந்து போனதும் இந்த நமது தமிழக முதலமைச்சருடைய ஆட்சியில் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.